சற்று முன் நம்ம பாஜகவுடைய முன்னாள் தலைவர் திரு annamalai அவர்களை திமுகவுடைய மாணவர் அணியைச் சேர்ந்த ட்விட்டர் ஐடியிலிருந்து மரணமாக கலாய்த்து ஒரு வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதற்கு சினிமா ரிவ்யூவர், முக்கியமா பாண்டா என்று அறியப்படுகின்ற திரு பிரசாந்த் ரங்கநாதன் அவர்கள் வந்து தரமான ஒரு பதிலடி, சாரி ரங்கசாமி அவர்கள் தரமான ஒரு பதிலடி annamalai அவர்களுக்கு ஆதரவாக அந்த திமுகவிற்கு திமுகவுடைய மாணவர் அணிக்கு கொடுத்திருக்காரு. அதாவது ஒரு வீடியோவை பகிர்ந்து திராவிடத்தினால படிச்சு ஐபிஎஸ் ஆன annamalai அவர்கள் எப்படி கம்பீரமாக கர்நாடகாவில் ஒரு போலீஸா வலம் வந்தாரு, ஆனா பாஜகவில் சேர்ந்தனால தற்போது சனாதானத்தினால அவர் தற்போது மாட்டுச்சாணி அள்ளுறாரு, அங்க வந்து விவசாயம் பார்க்கறாரு, ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிற மாதிரி ரெண்டு வீடியோவை ஷேர் பண்ணி நக்கல் அடிக்கும் விதமாக டிஃபரன்ஸ் is clear அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதற்கு தான் நம்ம சினிமா ரிவ்யூவர் பிரசாந்த் ரங்கசாமி annamalai அவர்களுக்கு ஆதரவாக ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. திமுகவுடைய மாணவர் அணிக்கு தரமான ஒரு செருப்படி கொடுத்திருக்காரு. என்ன செருப்படிங்கிறத இப்ப பாருங்க. மாட்டு சாணம் அள்ளுறதுல என்னங்க கேவலம் இருக்கு அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. கட்டுத்தாரையை சுத்தமாக பேணுதல் விவசாயத்துடைய அடிப்படை, மாட்டு கட்டுத்தாரையை பேணுபவர்கள் கேவலமானவர்கள்னு சொல்ல வரீங்களா அப்படின்னு திமுகவுடைய மாணவரணிக்கு கேள்விகளால கிழித்து தொங்க விட்டுருக்காரு. முன்ன பின்ன விவசாயம் செஞ்சு இருக்கணும், இல்ல பார்த்தாவது இருக்கணும் அப்படின்னு திமுகவுடைய மாணவரணியை கிழித்து தொங்க விட்டுருக்காரு. அடுத்தது, இல்லாட்டி இப்படிதான் ஊரதான் செய்வீங்க அப்படின்னு திமுக ஆயிட்டுவீங்க கேள்விகளால் ஒவ்வொரு கேள்விகளாலையும் செருப்பால் அடித்த மாதிரி கேள்வி கேட்டிருக்காரு. தொடர்ந்து annamalai அவர்களுடைய இந்த அந்த மாட்டு கொட்டாயில அவர் வந்து அந்த சாணி அள்ளுவதாக இருக்கட்டும், விவசாயம் பார்ப்பதாக இருக்கட்டும், இந்தியா முழுக்க தமிழ்நாடுல இந்தியா முழுக்க தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய வைரலாச்சு. annamalai அவர்கள் எப்படி எளிமையா விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு, அவருடைய கனவு அதுதாங்க. நான் வந்து ரிட்டையர் ஆயிட்டோ இல்லை நான் அதில் அரசியலில் இருந்தாலும் சரி ஓய்வு பெற்றாலும் சரி, எனக்கு இது மாதிரி ஒரு பண்ண விவசாயம் ஒரு அமைதியான வாழ்க்கை அப்படின்னு தான் அவர் முன்னாடிலேருந்து சொல்லிட்டு இருக்காரு. இப்போ அவர் அரசியலில் தலைவராக இல்லாதனால கொஞ்சம் ஓய்வு இருக்கு, அதனால விவசாயம் பார்க்குறாரு, மாட்டுக்கொட்டையை பார்த்துக்கிறாரு, மாடை பார்த்துக்கிறாரு, பராமரிக்கிறாரு, ரொம்ப அமைதியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காரு. ஆனா அதை நக்கலடிக்கும் விதமாக இப்படி கேவலமான போஸ்ட் போட்டு இந்த திமுகவுடைய ஜென்மங்கள் தெரிந்து கொண்டிருக்கிறது. அதற்கு சினிமா ரிவ்யூவர் பிரசாந்த் ரங்கசாமி தரமான ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. கண்டிப்பா இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.